அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு வெண்டைக்காய் குழம்பு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சரவணபவன் ஹோட்டல் டேஸ்ட்டில் தான் இருக்கும். நான் ஒரு முறை ஹோட்டல் போயிருந்தேன். போயிருந்தப்போ அங்கே சமையலில் அந்த வெண்டைக்காய் குழம்பு வச்சுருந்தாங்க மீல்ஸில். அப்போ இந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அப்புறம் தான் நான் அங்கே செய்கிற சமையல் அங்கே செய்கிறவங்ககிட்ட போய் நான் கேட்டேன். அந்த அம்மாட்ட டிப்ஸு அவங்க சொன்னாங்க இந்த மாதிரின்னு. அந்த டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் வந்து தே சமையல் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு, அதாவது நமக்கு தகுந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். இது வந்து எல்லாம் பெரிய அளவில் அவங்க சொன்னாங்க. பாருங்கள், நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு வெண்டைக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்து நம்ம வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அதே மாதிரி ஒரு மூணு ஸ்பூன் கொஞ்சம் கூடவே எண்ணெய் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் வெந்தயமும் சீரகமும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம உள்ளே போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெந்தயம் முழுசு முழுசாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அதை தள்ளி போட்டுடுவாங்க. அதனால் நம்ம அதை மிக்ஸ் பண்ணி பொடி பண்ணி வைக்கும்போது அதோட அதில் இருக்கிற ஹெல்த்தும் குழந்தைங்களுக்கு வந்து சேர்ந்துடும், அதுவும் சாப்பிட்டுக்குவாங்க. வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம சின்ன வெங்காயம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இருபது வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இருபது வெங்காயம் போட்டு ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நம்ம குழந்தைகளும் சாப்பிட்றங்காட்டி நம்ம பச்சை மிளகாவை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். பெரியவங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்லும்போது ஒரு நாலு மிளகா கூட போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். நல்லா வணக்கினதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சுருந்த வெங்காயம் இருக்குது பார்த்தி சாரி வெண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நல்லா போட்டு அதையும் ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக பிடிக்கிற அளவுக்கு நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம வச்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் போட்டுக்கலாம். உப்பு வந்து ரெண்டு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். ஏன்னா கை பக்குவம் தெரியும், அதனால் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நம்ம மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா வணங்கி வரட்டும். இந்த நேரத்தில் நம்ம எலுமிச்சை அளவு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம், அந்த புளி நம்ம உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அதை கிளறி விட்டுடுங்க. நல்லா வெந் வெந்து வரட்டும். அந்த புளியோட அந்த உப்போட ருசியோட நல்லா அந்த மசாலாவோட நல்லா வெந்து வரட்டும். அந்த வதங்கி வரும்போதே அந்த வாசனையே எப்படி சொல்கிறது, பயங்கரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடு ஃபுல்லாக மணக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா வணங்கட்டும். நம்ம ஒரு பத்து நிமிஷம் அதை வணங்க விட்டுறலாம் அதுலேயே. அதுக்கப்புறம் இதில் நான் தக்காளி ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு பல் பூண்டு போட்டு நான் அரைச்சிருக்கேன். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி நம்ம போட்டிருக்கோம்.
போட்டு எல்லாத்தையும் நம்ம மிக்சரில் அரைச்சி அதை நம்ம இதில் போட்டுடலாம். தேவையான அளவு கலக்கி விட்டு அந்த தண்ணியை ஊற்றிடலாம். நல்லா கொதிக்க விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா கலக்கி விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம மூடி நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் நமக்கு சூப்பரான ஒரு சரவணபவன் ஹோட்டல் ஸ்டைலில் வெண்டைக்காய் குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இது செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Kitchen with me seven ten இதுதான் என் சேனல். கண்டிப்பாக என் சேனல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு. இந்த குழம்பு எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியான வெண்டைக்காய் குழம்பு, ஒரு துளி கூட மிஞ்சாது வீட்டில், அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இது செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.